panithuligal பதினெட்டாவது மூலோபதேசமான தீர்க்க தரிசன வரம் ஆகஸ்ட் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிரிந்து போகாமல் தடுப்பதற்கு. நாம் இனி குழந்தைகளாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சகத்திற்கேதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாயிராமல். எபேசியர் நான்கு பதினான்கு. பிற நாடுகளிலும் உள்ள மக்களை பாதுகாப்பதற்கு ஐரோப்பா ஒன்றியத்துல ஒரு சட்டம் உள்ளது. அதற்கு காரணம், தற்சமயம் மக்கள் தரவு பொருட்களாக அல்லது தரவுகளை திரட்டுவதற்கான ஆதாரங்களாக கருதப்படுறாங்க. ஒருவர் ஐரோப்பாவில் வசிக்கிறாரா என்பது அல்ல, அவங்க ஐரோப்பாவில் அமைந்துள்ள நிறுவனங்களுக்கு இலக்காக இருக்கிறார்களா என்பதில் ஐரோப்பிய ஒன்றியம் கவனம் செலுத்துகிறது. திருச்சபையில பிரிவினை ஏற்படுத்துகிற ஆபத்து இருப்பதை கிறிஸ்து அறிந்திருந்தார். தம்முடைய மக்கள் ஒன்றாக இருப்பதற்காக தீர்க்க தரிசனங்களையும் பிற வரங்களையும் தேவன் கொடுத்திருக்கிறார் என்று ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு வசனங்கள் நான்கு முதல் ஏழு வரைக்கும் வாசித்து பார்க்கலாம். ஒற்றுமைக்கான ஒரு வழி ஒரே விதமான நம்பிக்கைகளை பெற்றிருப்பதாகும். நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் ஆவிக்குரிய வரங்கள் உதவுவதாக பவுல் பேசிய போது இதை மனதுல வைத்துதான் பேசியிருக்க வேண்டும். எபேசியர் நான்கு பதிமூன்றுல வாசித்து பாருங்க. விசுவாச ஐக்கியமானது தீர்க்க தரிசன செய்திகளால் தான் பெரும்பாலும் உருவாகிறது. பிரிவினைகளை தடுக்கும்படி திருச்சபையின் தீர்மானங்களை தீர்க்கதரிசிகள் உறுதிப்படுத்தின நிகழ்வுகளும் உள்ளன. பழைய ஏற்பாட்டின் சடங்காச்சார பிரமாணங்களை கை கொள்ள வேண்டுமா என்ற சர்ச்சை உண்டான போது நடந்ததை பாருங்க. அந்த பிரமாணங்கள் இனிமேலும் பொருந்தாதென சபை ஆலோசனை சங்கம் தீர்மானித்த பிறகு ஓரிரண்டு தீர்க்கதரிசிகள் அத்தீர்மானத்தை உறுதி செய்தார்கள். யூதா, சீலா என்பவர்களும் தீர்க்கதரிசிகளாய் இருந்தபடியினால அநேக வார்த்தைகளினால சகோதரருக்கு புத்தி சொல்லி அவர்களை திடப்படுத்தினார்கள் என்று அப்போஸ்தலர் பதினைந்து முப்பத்தி ரெண்டுல வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசிகள் பவுல் கைது செய்யப்படவிருந்ததையும் யூதேயாவிலிருந்த விசுவாசிகளுக்கு விசேஷித்த உதவி தேவைப்படுகிற வகையில பஞ்சம் வரவிருந்ததையும் முன்னறிவித்தாங்க. பல திருச்சபையை விட்டு வெளியேறுவதை இந்த தீர்க்கதரிசிகள் தடுத்தார்கள் என்பது உறுதி. இன்றைய செயலில் காட்டுங்கள். உங்கள் சபையில உள்ள வெளிநாட்டு விசுவாசி ஒருவர் தன்னுடைய சபையிலேயே இருப்பது போன்ற உணர்வடையும்படி அவருக்கு உதவுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு அப்போஸ்தலர் பதினொன்று வசனங்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பது, அப்போஸ்தலர் இருபது இருபத்தி மூன்று, அப்போஸ்தலர் இருபத்தொன்று வசனங்கள் நான்கு பத்து முதல் பதினான்கு, அப்போஸ்தலர் இருபத்தொன்று வசனங்கள் நான்கு பத்து பதினொன்று பனிரெண்டு பதினான்கு. கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.